அந்த மாதிரி கங்குவாவுடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்தப்போ ரொம்ப ரொம்ப ஸ்டன்னிங்கா இருந்துச்சு. அதுவும் நம்ம சிவா சாரு, ஆனா அந்த ஒவ்வொரு நாளும் அந்த படத்துல வேலை செஞ்சவங்க 2 வருஷம் கழிச்சும்
ஒரே ஒரு காரணம் தான், கங்கா.
இந்த படம் போர் அடிக்கவே இல்லை, ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லும் போது
அடிவான இடி தர இறங்குச்சுன்னா
அந்த படம் ஆசீர்வதிக்கப்பட்ட படம்னு தோணுச்சு. அண்ணா பத்தி எனக்கு தெரியும், ஆடியன்ஸுக்கு இது போதும்னு நினைக்கவே மாட்டாரு. ஆடியன்ஸுக்கு இது பத்தாது, இன்னும் கொடுக்கணும் இன்னும் கொடுக்கணும் இன்னும் கொடுக்கணும்னு எஃபர்ட் போட்டுட்டே இருப்பாரு. நான் யோசிச்சு பார்க்கறேன், அண்ணாவுடைய ஃபர்ஸ்ட் படத்தப்ப எப்படி இருந்துச்சு அப்படின்னு. நடிக்க தெரியலன்னு சொன்னாங்க,
அதாகப்பட்ட சார், கடல்ல கப்பல் போகுது, மானத்துல ஏரோப்ளேன் போகுது, ரோட்ல பஸ் போகுது.
டான்ஸ் ஆட தெரியலன்னு சொன்னாங்க,
கங்குவா இங்க வரணும்.
ஃபைட் பண்ண தெரியலன்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும், டெய்லி 3 hours training போவாரு ஃபைட் கிளாஸ்க்கு. நல்ல பாடி இல்லைன்னு சொன்னாங்க.
தற்காப்பு கலைகள் மட்டுமின்றி
சிலுக்கு ஜிப்பா போட்டு மயக்கத்து ஸ்மார்ட் வயசுக்குள்ள வச்ச பரவேட்டு.
அப்படி ஒரு அதீத உழைப்பை போட்டு மக்கள் மனசுல ஒரு நீங்காத இடம் பிடிச்சிருக்கவர் யார் அப்படின்றது தெரியும். வந்திருக்கிற அத்தனை பேரும் அவருடைய ரசிகர்கள் அப்படின்றது நமக்கு தெரியும்.
கொண்டாடுறதுக்காக சேர்ந்து வந்திருக்கீங்க. எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது பத்தவே பத்தாது.